எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மின்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சா சி சிவசங்கர். இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தேசிய நீர்வழிச்சாலைகள் மூலம் டேஷ் கோடி டன் சரக்கு போக்குவரத்து மேற்கொள்ளப்பட்டது. ஆன்சர் பதினான்கு புள்ளி ஐந்து ஐந்து கோடி டன். மூன்றாவது கேள்வி, உலக வங்கி அறிக்கைப்படி இந்தியாவில் கடும் வறுமையிலிருந்து எத்தனை கோடி பேர் மீட்கப்பட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினேழு கோடி பேர். நான்காவது கேள்வி, சமீபத்தில் காலமான புகழ்பெற்ற வரலாற்று ஆய்வாளர் எம் ஜி எஸ் நாராயணன் கீழ்கண்ட எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? Answer option B Kerala. ஐந்தாவது கேள்வி, சசேத் செயலி கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி பேரிடர். ஆறாவது கேள்வி, கடன்களை வசூலிப்பதில் மிரட்டுவது போன்ற கடுமைகளிலிருந்து பாதுகாக்கும் மசோதாவை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தவர் யார்? Answer option C Udhayanidhi Stalin. ஏழாவது கேள்வி, இ-நாம் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விவசாயம். எட்டாவது கேள்வி, கோபா டெல்ரே கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் பார்சிலோனா அணி. ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தமிழ்நாடு சேவைத்துறையில் வளர்ச்சியில் டேஷ் சதவீதம் அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் சேவைத்துறை வளர்ச்சி டேஷ் சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆன்சர் பனிரெண்டு புள்ளி ஏழு சதவீதம். பத்தாவது கேள்வி, உறுதுணை திட்டம் யாருக்காக தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்காக. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் டேட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Group one, group four, G K batch, maths, polity, economy, geography, இந்த upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option D D Mano Thangaraj. So இப்போ நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம், ரெண்டு பேர் வந்து பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பாங்க. செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி அவர்கள் ரெண்டு பேருமே அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து டி மனோ தங்கராஜ் வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி வழங்கப்பட இருப்பதாக இருக்கு அப்படின்னு சொல்லி எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அதன்படி டி மனோ தங்கராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வச்சிருக்காங்க.
ஸோ இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் பத்தி பார்த்தோம்னா இவர் வந்து பத்மநாபபுரம் சட்டப்பேரவை எம்எல்ஏ தான் இந்த ம மனோ தங்கராஜ் என்பவர். இவர் பால்வளத்துறை அமைச்சராக இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. ஏற்கனவே ரெண்டு பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் முதலமைச்சர் நீங்களா முதலமைச்சர் தவிர்த்து எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னா முப்பத்தி மூன்று பேர் தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி முப்பத்தி நான்கு இருந்தது, இப்போ அது முப்பத்தி மூன்றாக குறைஞ்சிருக்கு. ஸோ எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். சா சிவசங்கர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மின்துறை வந்து கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டிருக்கு. எஸ் முத்துசாமி அவர்களுக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை வந்து கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டிருக்கு. ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வந்து வனத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, நீட் தேர்வை எந்த அமைப்பு நடத்துகிறது? Answer N D A. N D A அப்படின்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அதாவது தேசிய தேர்வு முகமை. ஸோ நெட்டு, நீட்டு இது போன்ற தேர்வுகளை பார்த்தீங்கன்னா என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் வந்து கண்டக்ட் பண்ணுது. ஸோ போன வருஷம் நம்ம பார்த்துருப்போம், அதாவது நீட் எக்ஸாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு நுழைவுத் தேர்வு தான் இந்த நீட் எக்ஸாம். இப்போது போன வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பீகாரில் ஒரு தேர்வு மையத்தில் வந்து கொஸ்டின் பேப்பர் முன்கூட்டியே கசிஞ்சிருச்சு. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆன்லைனில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, கொஸ்டின் பேப்பர் வந்து கசிஞ்சிருச்சு. ஸோ அதை எடுத்து இந்த மாதிரி வினாத்தாள்கள் வந்து கசிவதை தடுக்கிறது, அந்த எக்ஸாம் வந்து ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய கல்வி அமைச்சகம் பல்வேறு ஒரு முடிவுகள் எடுத்திருக்காங்க, நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அதில் ஒன்று என்னன்னா, இப்போ மத்திய கல்வி அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஸ்டின் பேப்பர் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக நீட்டு எக்ஸாம் நடக்குது இல்லையா, தேர்வு மையங்கள், அந்த தேர்வு மையங்களுக்கு பாதுகாப்பாக தேர்வு வினாத்தாள்கள் கசியாமல் கொண்டு போய் சேர்க்கப்படுவதற்காக அந்த வினாத்தாள்களுக்கு போலீஸ் பாதுகாப்பானது வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நீட் தேர்வு பயிற்சி மையங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கண்காணிப்பு மையத்துல இருக்கும், கண்காணிப்பு வளையத்துல இருக்கும் அப்படின்னும் கல்வி அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க இல்லையா, எக்ஸாம் சென்டர், ஸோ அந்த தேர்வு மையங்கள், தேர்வு மையங்கள்ல பார்த்தீங்கன்னா மாவட்ட போலீசார் மட்டும் இல்லாம இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தேர்வு நடத்துது இல்லையா, தேசிய தேர்வு முகமை என்டிஏ சார்பில் பாதுகாவலர்களும் நியமிக்கப்படுவாங்க. ஸோ அதன்படி பல அடுக்கு பாதுகாப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க எந்த நிறுவனத்துடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option C France. So இப்போ பிரான்ஸ் நிறுவனத்துக்கிட்டேருந்து ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்கள் கடற்படைக்காக, ஸோ கடற்படைக்காக பிரான்ஸ்லேருந்து ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் கையொப்பமா இருக்கு. ஏற்கனவே விமானப்படையில, இந்திய விமானப்படையில முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ பிரத்யேகமாக கடற்படைக்காக மட்டுமே ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குறதுக்கு இப்போ பிரான்ஸ் நாட்டோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. பிரான்ஸ் நாட்டுடைய டசால்ட் ஏவியேஷன் அப்படிங்கிற நிறுவனத்தோடு தான் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. ஸோ இந்த ஒப்பந்தம் அறுபத்தி நான்காயிரம் கோடி மதிப்பீட்டுல கையொப்பமாயிருக்கு. அறுபத்தி நான்காயிரம் கோடி மதிப்பீட்டுல ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குறதுக்கு இந்த ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ விமானப்படையிலையும் இந்த ரஃபேல் போர் விமானம் இருக்கு, கடற்படைக்குன்னு பிரத்யேகமான ரஃபேல் போர் விமானம் இருக்கு. ரெண்டுக்கும் என்ன சிறப்பு இருக்கு இந்த கடற்படைக்கான ரஃபேல் போர் விமானத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, விமானப்படையில யூஸ் பண்ற விமானத்துல பாத்தீங்கன்னா ரெக்கைகள் வந்து ஓப்பன்லேயே தான் இருக்கும். ஆனா இந்த கடற்படைக்காக பயன்படுத்தக்கூடிய விமானத்துல ரெக்கைகளை வந்து மடக்கி கொள்ளும் வசதியானது இருக்கு. ஏன்னா நமக்கு கப்பல்கள்ல தானே இந்த விமானங்களை வந்து நிலைநிறுத்திருப்பாங்க. ஸோ ஸ்பேஸ் அவ்வளவா இருக்காதுங்கிறதுனால இந்த ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த விமானம் பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறு கிலோ வரைக்கும் எடை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ரஃபேல் போர் விமானங்கள் வாங்குறாங்களே கடற்படைக்காக, இந்த விமானங்கள் வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல்ல நிறுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் வந்து நம்ம இந்தியால உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல் தான் ஐஎன்எஸ் விக்ராந்த். நான்காவது கேள்வி, கர்ப்பகால உயர் ரத்த அழுத்தத்தை கண்டறிய எந்த ஐஐடி பயோ சென்சாரை உருவாக்கி உள்ளது? Answer Chennai I I T. So நம்ம இந்த கர்ப்பகால உயிரிழப்பு அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒரு முக்கியமான காரணமா நம்ம உயர் ரத்த அழுத்தத்தும் பார்த்திருப்போம். ஸோ இந்த உயர் ரத்த அழுத்தத்தை கண்டறிவதற்காக கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உயர் ரத்த அழுத்தத்தை கண்டறிவதற்காக பயோ சென்சாரை வந்து இப்போ சென்னை ஐஐடி உருவாக்கியிருக்காங்க. வழக்கமான முறையில வந்து உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கணக்கிடுறாங்களே, கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, பரிசோதிக்கிறாங்க இல்லையா, அந்த முறை பார்த்தீங்கன்னா அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ளுது. இன்னொன்று அதுக்கு பெரிய அளவிலான கட்டமைப்பு தேவைப்படுது. அதுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்ட பணியாளர்கள் மூலமாக தான் அந்த உயர் ரத்த அழுத்தத்தை வந்து பரிசோதனை செய்ய முடியும். ஸோ அதனால என்ன பண்ணுதுன்னா தொலைதூர இடங்கள்ல இந்த வசதிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ பயோ சென்சார் முறை, இதன் மூலமா பாத்தீங்கன்னா எல்லாருமே பயன்பெற முடியும். ஸோ அதிகமான டைம் கன்சியூம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பயோ சென்சாரை பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி தலைமையில பல்வேறு கல்வி நிறுவனங்கள் சேர்ந்த ஆராய்ச்சி குழுவினர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பயோ சென்சார் வந்து ஃபைபர் ஆப்டிக் சென்சார் தொழில்நுட்பம் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டேஷ் சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆன்சர் இரண்டு சதவீதம். ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியானது இரண்டு சதவீதம் உயர்த்தப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அகவிலைப்படி அப்படின்னா என்னன்னா விலைவாசி ஏற்ற உயர்வுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை தான் வந்து அகவிலைப்படி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கவனிங்க, இப்போ அகவிலைப்படி வந்து ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அரசு ஊழியர்களுக்கு, மாநில அரசு ஊழியர்களுக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஈட்டிய விடுப்பை சரண் செய்யும் நடைமுறை. அதாவது என்ன, இதுக்கு முன்னாடி இந்த நடைமுறை இருந்தது, ஈட்டிய விடுப்பை சரண் செய்யும் நடைமுறை அப்படிங்கிறது. இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து விடுப்பு எடுத்திருக்காங்கன்னா அதை சரண் செஞ்சு அதுக்கான பண பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அதான் ஈட்டிய விடுப்பை சரண் செய்யும் நடைமுறை. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா கரோனா டைம்ல நிதிச்சுமை அரசுக்கு இருந்ததுனால அதை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அதை அமல்படுத்துவதாக இந்த வருஷம் பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதன்படி அடுத்த வருஷம் ஏப்ரல் ஒன்னுலேருந்து தான் இது அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் கோரிக்கை விடுத்ததுனால இப்போ வரும் அக்டோபர் முதல் தேதியிலேருந்து இந்த ஈட்டிய விடுப்பை சரண் செய்யும் நடைமுறையானது அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக ஆண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு கோடி கூடுதல் நிதியானது தேவைப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ரெண்டு சதவீதம் உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த திருமண முன்பணம். இப்போ அரசு ஊழியர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நடக்குதுன்னா அதுக்கு முன்பணமா ஐந்து லட்சம் வந்து வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதை விட கம்மியாக தான் கொடுத்திருந்தாங்க, இப்போ ஐந்து லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, இராணுவத்திற்கு அதிகம் செலவிடும் நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஐந்தாம் இடம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இராணுவத்துக்கு அதிகம் செலவிடும் நாடுகள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு இப்போ சிப்ரி அமைப்பு. ஸோ அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள இந்த பட்டியலில் நம்ம இந்தியா வந்து அதிக செலவு செய்யும் நாடுகள் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ பாகிஸ்தானை விட ஒன்பது மடங்கு அதிகமாக நம்ம வந்து இராணுவத்துக்கு செலவினம் செய்கிறோம் அப்படின்னும் இந்த ஒரு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம், அதாவது சிப்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். இந்த சிப்ரி அமைப்பு வந்து இராணுவ செலவினங்கள் தொடர்பாக ஒரு பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக இராணுவ செலவினங்களின் போக்குகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முதல் ஐந்து இடங்கள்ல போன வருஷம் எந்தெந்த நாடுகள் வந்து அதிகமா வந்து செலவு பண்ணிருக்கு இராணுவத்துக்காக அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஐந்து இடம் டாப் ஃபைவ் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா, செகண்ட் பிளேஸ்ல சீனா, தேர்ட் பிளேஸ்ல ரஷ்யா, ஃபோர்த் பிளேஸ்ல ஜெர்மனி, ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து நம்ம இந்தியா இருக்கு. இந்தியா பாத்தீங்கன்னா போன வருஷம் இந்த இராணுவத்துக்காக எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி டாலர் வந்து செலவு பண்ணிருக்கு. அதே டைம்ல பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இருபது கோடி டாலர் தான் செலவு பண்ணிருக்கு. ஒன்பது மடங்கு அதிகமாக நம்ம இந்தியா இராணுவத்துக்காக செலவு செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க பாகிஸ்தானை விட. அதே மாதிரி உலக அளவுல போன வருஷம் வந்து இராணுவத்துக்காக எவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்குன்னா இரண்டு புள்ளி ஏழு ஒரு லட்சம் கோடி டாலர் வந்து செலவு செஞ்சிருக்காங்க இராணுவத்துக்காக அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க உலக அளவுல. இது வந்து அதுக்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் அதிகம் அப்படின்னும் இந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரீசன் நியூஸ், உலக பயங்கரவாத பட்டியலில் இந்தியா பார்த்தீங்கன்னா பதினான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. காற்று மாசு பட்டியலில் ஐந்தாவது இடம். அடுத்து உலக மகிழ்ச்சி தரவரிசையில் இந்தியா நூத்தி பதினெட்டாவது இடம். உலக பேச்சு சுதந்திர குறியீட்டுல இந்தியா வந்து பதினான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் வந்து ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு பத்ம விருதுகள். பத்ம விருதுகள்னா பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ, இந்த மூன்று விருதுகளை தான் நம்ம பத்ம விருதுகள்னு சொல்லுவோம். ஸோ இந்த வருஷம் ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல நம்ம நாட்டுடைய இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது வந்து ஏழு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. பத்ம பூஷன் விருது வந்து பத்தொன்பது பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. பத்மஸ்ரீ விருது வந்து நூத்தி பதிமூன்று பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமா பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு இந்த வருஷம் அறிவிச்சிருக்காங்கன்னா நூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. இதுல எழுபத்தி ஒரு பேருக்கு இப்போ ரீசெண்டா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் விருதுகளை வழங்கியிருக்காங்க. மீதமுள்ள நபர்களுக்கு இன்னொரு நாள்ல வந்து வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டா வழங்கினதுல பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு கலை பிரிவுல பாத்தீங்கன்னா பத்மபூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் விளையாட்டுத்துறையில பாத்தீங்கன்னா இந்திய ஹாக்கியினுடைய முன்னாள் கோல் கீப்பரான பி ஆர் ஸ்ரீஜேஷ் அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தெல்லாம் பத்மஸ்ரீ விருது. இதுல ஸ்போர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இப்போ சமீபத்துல சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற அஸ்வின் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய முன்னாள் கால்பந்து வீரர் I am Vijayan அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது, பேரா வில்வித்தை வீரர் ஹர்விந்தர் சிங், அப்புறம் பேரா தடகள பயிற்சியாளர் சத்யபால் சிங் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தினமலர் இணை நிர்வாக ஆசிரியர் ஆர் லட்சுமிபதி, அடுத்து தமிழ்நாட்டை சேர்ந்த கே தாமோதரன், ராதாகிருஷ்ணன் தேவசேனாபதி ஆகியோருக்கும் பத்மஸ்ரீ விருதானது சமீபத்துல வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, ரெட் பட்டன் ரோபாட்டிக் காப் என்ற நவீன இயந்திரம் எங்கு நிறுவப்பட உள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ கவனிங்க, ரெட் பட்டன் ரோபாட்டிக் காப் அப்படிங்கிற பேர்ல ஒரு இயந்திர போலீஸ் பார்த்தீங்கன்னா ரோபாட் ரோபாட்டிக் போலீஸ் ஆனது அறிமுகப்படுத்துறாங்க. சென்னையில ஒரு இருநூறு இயந்திர காப் வந்து நிறுவப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன ரெட் பட்டன் ரோபாட்டிக் காப் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு ரெட் பட்டன் இருக்கும். அந்த ரெட் பட்டனை நம்ம அதாவது ரொம்ப பாதுகாப்பு அச்சுறுத்தல்ல இருக்காங்க, இப்போ பாதுகாப்பு தேவைப்படுது, ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னா அந்த ரெட் பட்டனை வந்து அமுக்குறாங்க, அழுத்துறாங்க அப்படின்னா உடனே அது வந்து நல்லா சவுண்ட் போட ஆரம்பிச்சிடும். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அலர்ட் கொடுத்துருவாங்க, போலீஸ்க்கும் அலர்ட் போயிடும், உடனடியாக அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. ஹெல்ப்புக்காக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கும் ஒர்க் பண்ணக்கூடிய சிசிடிவி கேமராவும் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுல் டைம் அது கவனிச்சு கவ கவனிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னு கருதுனீங்கன்னா அங்கே வந்து வீடியோ கால் அழைப்பு மூலமாக காவல்துறையை வந்து கனெக்ட் பண்ணி நம்ம பேச முடியும். உதவி தேவைப்படும் போது அதில் நம்ம கனெக்ட் பண்ணி பேசுவதற்காக, உதவியை நாடுவதற்காக இந்த ஒரு இயந்திரமானது அறிமுகப்படுத்துகிறாங்க. சென்னையில் பெண்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்காக நவீன இயந்திரம், அதோட பேர் தான் ரெட் பட்டன் ரொபாட்டிக் காப் அப்படிங்கிற பேர்ல. ஸோ சென்னை காவல்துறை தான் வந்து இதை நிறுவ போறாங்க. இருநூறு ரொபாட்டிக் காப் வந்து நிறுவுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, கலைஞர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Kumbakonam. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம், கும்பகோணத்துல கலைஞர் பேர்ல ஒரு பல்கலைக்கழகமானது நிறுவுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி கும்பகோணத்துல தான் கலைஞர் பல்கலைக்கழகமானது அமைக்கப்பட இருக்கு.
அதாவது இப்போ பாரதிதாசன் பல்கலைக்கழகம் கழகம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் பிரிக்கப்பட்டு கும்பகோணத்துல கலைஞர் பல்கலைக்கழகம் வந்து நிறுவுறாங்க. இதோடைய வேந்தராக முதலமைச்சர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஒரு சட்ட திருத்த மசோதாவையும் இப்போ தமிழக சட்டப்பேரவையில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மசோதால என்னென்னலாம் தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த கும்பகோணத்துல நிறுவப்படக்கூடிய கலைஞர் பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக முதலமைச்சர் இருப்பாங்க. ஸோ அவர் தான் அந்த பல்கலைக்கழகத்துடைய தலைவர் மற்றும் பட்டமளிப்பு விழால தலைமை பொறுப்பேற்று பட்டங்களை வந்து வழங்குவாரு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உயர்கல்வித்துறை பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இணை அமைச்சராக இருப்பாங்க. ஸோ வேந்தர் வந்து பொறுப்புல இல்லாத டைம்ல, அவர் கலந்து கொள்ளாத டைம்ல அதுக்கு ஈடாக இவர் வந்து செயல்படுவார், இணை அமைச்சர் சாரி இணை வேந்தர் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிக்கிறது அரசால் அமைக்கப்படக்கூடிய குழு மூலமாக மூன்று பேர் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க, யார் துணைவேந்தரா நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு நபரை வந்து வேந்தர் வந்து பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் வந்து நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த துணைவேந்தர் தான் பல்கலைக்கழகத்துடைய கல்வி தலைவர் மற்றும் முதன்மை நிர்வாக அலுவலராக இருப்பாங்க அப்படின்னு அந்த மசோதால குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, வேலையில் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் எட்டாம் தேதி தான் நம்ம ஒர்க் பண்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி இருக்கணும் அப்படிங்கிறது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த தினமானது அனுசரிக்கப்படுகிறது. So world day for safety and health at work. So வேலையில் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வேலை புரிவதை உறுதிப்படுத்தும் வகையில் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த தினமானது ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனால, அதாவது உலக தொழிலாளர் தொழிலாளர் அமைப்பினால அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் தீம் என்னன்னா ரிவ revolutionising health and safety, the role of A I and digitalisation at work அப்படிங்கிறத இந்த வருஷம் theme. So next international labour organisation, சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பற்றி பார்த்தோம்னா இதோட ஹெட் குவார்டர் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவால இருக்கு. இதோடைய டைரக்டர் ஜெனரலாக கில்பர்ட் ஹூங்போ இருக்காரு. நெக்ஸ்ட் இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினோராம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. Next short news. So second world வார்ல பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை வந்து சோவியத் யூனியன் வந்து வெற்றி கண்டிருப்பாங்க. ஸோ அதோட நினைவாக இப்போ நெக்ஸ்ட் மந்த், அதாவது மே எட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாட்களுக்கு உக்ரைன்ல வந்து போர் நிறுத்தம் செய்யப்படும் சொல்லிட்டு ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் மேற்கொள்ளப்படுது இல்லையா, இந்த இரண்டாம் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி டு போரூர் இடையே வந்து ஒரு ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலை இயக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இப்போ இரண்டாவது கட்ட சோதனையானது இப்போ நடந்திருக்கு, அந்த ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயிலுடைய இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம். நெக்ஸ்ட் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம்னால பார்த்தீங்கன்னா இப்போ உயர் ரத்த அழுத்தம் வந்து பதினேழு சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கு, சர்க்கரை நோய் வந்து பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs revision ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ மே நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா GK Test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் குரூப் ஃபோர் குரூப் டூக்காக. அதாவது history, polity, economy, geography, I N M, unit five, unit six இதெல்லாம் இதில் கவர் ஆகும். யூனிட் ரெண்டு டு யூனிட் சிக்ஸ் வரைக்கும் இதில் கவர் ஆகும். இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் May six வந்து SI test batch start ஆகுது. மே எயிட் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்காக பாலிட்டி பேட்ச், அப்புறம் ஹிஸ்ட்ரி பேட்ச், நெக்ஸ்ட்டு எக்கனாமி பேட்ச்னு செப்பரேட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பெர் பேட்ச் வந்து டூ ஃபிஃப்டி ஃபீஸு, இரநூத்தம்பது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து current affairs test batch start ஆகுது. Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் இருக்கும், பே பண்ணுறதுக்கான டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். இந்த பேட்ச்க்கான Schedule இல்லைனா வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option D D Mano Thangaraj. இரண்டாவது கேள்வி, நீட் தேர்வை எந்த அமைப்பு நடத்துகிறது? Answer option A N D A. மூன்றாவது கேள்வி, இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க எந்த நிறுவனத்துடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option C France. நான்காவது கேள்வி, கர்ப்பகால உயர் ரத்த அழுத்தத்தை கண்டறிய எந்த ஐஐடி பயோசென்சார் உருவாக்கியுள்ளது? Answer option A Chennai I I T. ஐந்தாவது கேள்வி, மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டேஷ் சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு சதவீதம். ஆறாவது கேள்வி, இராணுவத்திற்கு அதிகம் செலவிடும் நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஐந்தாம் இடம். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர். எட்டாவது கேள்வி, ரெட் பட்டன் ரொபாட்டிக் காப் என்ற நவீன இயந்திரம் எங்கு நிறுவப்பட உள்ளது? Answer option A Chennai. ஒன்பதாவது கேள்வி, கலைஞர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Kumbakonam. பத்தாவது கேள்வி, வேலையில் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கான உலக தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.